வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடு வந்து பருவத்துக்கு வர்றதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து புதுசாக வந்து ஆடு வளர்க்குறீங்கன்னா கட்டாயமாக பருவ அறிகுறிகளை தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் ஆடு வளர்ப்பில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஆடு வந்து பருவத்துக்கு வந்தால் எப்படிலாம் இருக்கும், நீங்கள் எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும். எப்பயுமே வந்து ஆடு வளர்க்குறோன்னா அதோட பருவ அறிகுறிகளை கட்டாயம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? மாட்டுக்கும் பருவ அறிகுறி ஒன்று தான். ஆனால் வந்து ஆடு வந்து நம்ம வந்து மேய்ச்சலில் விட்டு தான் இனப்பெருக்கம் பண்ணணும். ஆனால் வந்து மாடு வந்து டாக்டர் வர வச்சு சென ஊசி போடலாம், சரிங்களா? இது மட்டும்தான் டிஃப்ரெண்ட், சரிங்களா? ஆடு எப்பயுமே பருவத்துக்கு வந்ததுன்னா பின்னாடி அறைகளை பார்த்தோன்னா அந்த அறை வந்து ரொம்ப சக்கச்செவேர்னு செவந்து ரொம்ப தடித்து வீக்கமாக இருக்கும். அது வந்து ஆட்டுக்கு வந்து அந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். இன்னொன்று, மாட்டுக்கு வலும்படிக்கிற மாதிரி கிராமங்களில் வந்து கோழை அடிக்கிறது அப்படி சொல்லுவாங்க. வலும்படிக்கிற மாதிரி திரவம் வடியும், அதுதான் ஆட்டுக்கான பருவ அறிகுறிகள். இன்னொன்று என்னென்னா என்னென்னா ஆடு எப்பயுமே வந்து ரொம்ப அடி வைத்த நெக்கி நெக்கி கத்தும். அதுவும் வந்து அந்த வாலை ஆட்டிக்கிட்டே கத்திக்கிட்டே இருக்கும். அதுவுமே ஆட்டோட ப பருவ அறிகுறிகள் தான். இன்னொன்று என்னென்னா, ஆடுகள் ஓடி போய் பெட்டை ஆடுகளே மற்ற ஆடுகள் மேலே தாவும். இது எல்லாமே நம்ம மேய்ச்சலில் விடும்பொழுது கவனிக்கலாம் கட்டாயமாக. அந்த மாதிரி இருந்ததுன்னா கட்டாயமாக வந்து இனப்பெருக்கம் பண்ணும்பொழுது உடனடியாக வந்து ஆடு செனை தங்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நம்ம வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் ஆயிடுச்சுனாலே சில பேர் இன்னும் ஆடு பருவத்துக்கு வரல, இன்னும் சினையாகலை அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவோம். அந்த பருவ ஸ்டேஜ் வந்துச்சுன்னா கரெக்டாக வந்து ஆடுகள் வந்து சினையாக ஆகிடும், சரிங்களா? இது வந்து செனை ஆடு தான், வயிறு பாருங்கள் குண்டாக தெரியுது. அந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக வந்து செனை பருவ அறிகுறிகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சில பேர் இப்போ கிராமங்களில் வந்து வீட்டில் ஒன்று ரெண்டு ஆடு தான் வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருந்தோன்னா கட்டாயமாக வந்து நிறைய கும்பல் ஆடுகள் மேயிற இடத்துல ஓட்டிகிட்டு போய் விட்டோன்னா அந்த பருவ ஸ்டேஜ் இருக்கிற டைமில் உடனடியாக அது வந்து செனை பிடிச்சிடும், சரிங்களா? நம்ம அந்த மாதிரி பண்ணோன்னா கட்டாயமாக நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஹெல்த்தியான குட்டி எடுக்கலாம். இன்னொன்று என்னென்னா, ஆடு வந்து கெடா ஆடு வந்து நல்ல கவனமாக தேர்வு செய்யணும். அது வந்து நல்ல ஒரு போலி கெடாவா ஏழு மாதம் எட்டு மாதம் அளவில் இருக்கிற போலி கெடாவாக தான் நம்ம தேர்வு செய்யணும். அப்போ தான் உடனடியாக அந்த செனை பிடிக்கும் பொழுது அந்த செனை வந்து உடனே தங்கி ஆடு வந்து நல்ல தரமான குட்டிகளை ஈனும், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த கெடா குட்டி வந்து தேர்வு செய்கிறதுல கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்பீங்க. அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆட்டு கெடா ஆடுகள் வந்து இனப்பெருக்கம் பண்ணால் கூட ஆனால் குட்டிகள் வந்து திடமாக இருக்காது. அது என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் வந்து நல்லா இருக்கும். எப்படின்னா போட்டு ஒரு பத்து இருபது நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அதுக்கான சத்து இல்லாத பொழுது அந்த குட்டிகள் இறக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இனப்பெருக்கத்துக்கு தேர்வு செய்கிற கெடா ஆடு வந்து ஏழு எட்டு மாதம் ஆனதாக இருக்கணும் கட்டாயமாக. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கெடாவால் இனப்பெருக்கம் பண்ணுற தாய் ஆடு கட்டாயமாக அந்த கன்று அந்த ஆட்டுக்குட்டி வந்து இறக்காமல் நல்ல ஆரோக்கியமானவும் நல்ல திடகாத்திரமான அடுத்த ஸ்டேஜ் பருவ வர ஆடாகவும் அது உருவாக்க முடியும். அதனால் எப்பயுமே ஆடு வந்து இனப்பெருக்கத்துக்கு விடுறோன்னா கட்டாயம் நல்ல ஆடாக தேர்வு செய்யணும், சரிங்களா? அந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் திடகாத்திரமான குட்டிகளை ஆடுகள் ஈன முடியும். அதே சமயம் கரெக்டாக பால் கொடுத்து நல்லபடியாக காப்பாற்றவும் முடியும். வீடுகளில் ஒன்று ரெண்டு பெட்டாடு வச்சுருக்கிறவங்களாம் கட்டாயம் மேய்ச்சலில் விட்டிங்கன்னா தானாகவே இனப்பெருக்கம் செஞ்சுக்கும். ஆடு கெடா ஆடை மட்டும் கொஞ்சம் கவனமாக தேர்வு செய்யுங்க. பருவ அறிகுறிகள் இப்படியெல்லாம் தான் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே இப்போ நாங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஆடு ரெண்டு ஆடு வச்சுருந்தாலும் சரி, இல்லை நிறைய ஆடுகள் வச்சுருந்தாலும் சரி, இது வந்து இந்த காணொலி உங்கள் ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். ஆடு வளர்க்குறீங்கன்னா ஏ டு இசட் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ மழைக்காலங்கள் இருக்குது. மழைக்காலங்களில் குட்டி ஈனாத மாதிரி பார்த்துக்கோங்க. வெயில் காலங்களில் குட்டி ஈன்ற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா க சின்ன குட்டிகளுக்கெல்லாம் மழை வந்து ஆகாது. இதனால் நிறைய நோய் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் ஆகும். அதனால தான் சொல்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணோன்னா நம்ம ஆடு வளர்ப்பில் கட்டாயம் நல்லபடியாக சக்ஸஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? இந்த காணொலி வந்து ஆடு வச்சுக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்தால் சுமி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களுக்கும் சுமி சேனலில் சந்தேகங்களுக்கும் விளக்கங்கள் இருக்குது. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு அளியுங்கள், சரிங்களா? Thank you, thank you so much.